வேட்புமனு தாக்கல் செய்தபோது திமுக மற்றும் அதிமுகவினரிடையே ஏற்பட்ட மோதலில் கூட்டத்தில் சிக்கிய மேயர் பிரியாவை திமுக தொண்டர்கள் இடித்து தள்ளிய வீடியோவானது சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. வடசென்னையில் யார் முதலில் வேட்புமனு தாக்கல் செய்வதென இரண்டு மணி நேரத்திற்கும் மேலாக திமுக மற்றும் அதிமுக இடையே கடும் வாக்குவாதம் ஏற்பட்டது. குறிப்பாக அதிமுக சார்பில் ராயபுரம் மனோ என்பவரும் திமுக சார்பில் சிட்டிங் எம்பி கலாநிதி வீராசாமியும் போட்டியிடுகிறார். இதனைத் தொடர்ந்து இன்றைய தினம் வேட்புமனு தாக்கல் செய்வதற்காக வந்த அதிமுக வேட்பாளர் மனோ முதலில் நேரடியாக டோக்கனை பெற்றார். ஆனால் திமுக வேட்பாளர் கலாநிதி வீராசாமி உதவியாளர் மூலம் டோக்கன் பெற்றுள்ளார். மேலும் தாங்கள் தான் முதலில் டோக்கன் பெற்றதாக கூறி அமைச்சர் சேகர்பாபு வாக்குவாதத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. நீண்ட நேர வாக்குவாதத்திற்கு பிறகு அதிமுக வேட்பாளரின் மனு ஏற்கப்பட்டதாக தேர்தல் அதிகாரி அறிவித்தார். இதனால் ஆத்திரமடைந்த அமைச்சர் சேகர்பாபு மற்றும் மேயர் பிரியா திமுக வேட்புமனு தாக்கல் செய்வதற்கு முன்பாகவே அங்கிருந்து பாதியில் கிளம்பினர். அப்போது கூட்டத்தில் சிக்கிய மேயர் பிரியாவை திமுக தொண்டர்கள் இடித்து தள்ளிய நிகழ்வானது அரங்கேறியுள்ளது. திமுக மேடைகளில் பெண்ணுரிமை சமத்துவம் என வாய்களே பேசிவிட்டு மேயர் பிரியாவை இடித்து தள்ளுவதுதான் பெண்ணுரிமை லட்சணம் என்றும் மேயர் பிரியாவுக்கே இந்த நிலை என்றால் சாமானிய பெண்களுக்கு என்ன நிலை என எதிர்த்தரப்புகள் கேள்வி எழுப்பி வருவதும் கவனிக்கத்தக்கது.